வணக்கம். Makkal Sattam News. Salem அம்மாப்பேட்டை சன்னியாசி குண்டு ஸ்தாபகர் ஸ்ரீலா ஸ்ரீ கருப்பண்ண சுவாமிகளின் அருள் ஆசியுடன் சித்திரை மாதம் மூணாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை அருள்மிகு குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு ஏழாம் நாளாக அருள்மிகு குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பங்குனி உத்தர பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பங்குனி உத்தர பெருவிழாவில் ஸ்ரீ உற்சவ மூர்த்திகளுக்கு அபிஷேக ஆராதனையும், ஸ்ரீ சண்முக பெருமான் சுவாமிக்கு அலங்கார ஆராதனையும் மற்றும் காவடி ஊர்வலம் வந்து முருக பெருமானுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து நடன கலைமணி தனலட்சுமி, நிருத்திய சூடாமணி ரேகா இவர்களின் புஷ்பாஞ்சலி நாட்டிய கலாலயா மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பரதமாடினார்கள். இவ்விழாவில் பங்குனி உத்தர உற்சவ கமிட்டி அறங்காவலர் குழு தலைவர் ட்ரிபிள் ஏ என்கிற ஏ ஏ ஆறுமுகம், செயலாளர் வி பி சிங் என்கிற ராஜமாணிக்கம், பொருளாளர் செந்தில்நாதன், செயல் அலுவலர் ராஜதிலகம், அறங்காவலர்கள் அம்மாசி, தனபால், சந்திரா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் பரதமாடிய புஷ்பாஞ்சலி நாட்டிய கலாலயா மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் அருள்மிகு குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் குழுவினருக்கும் பங்குனி உத்தர உற்சவ கமிட்டி சார்பில் சால்வை அணிவித்து கௌரவித்தார்கள். பங்குனி உத்தர விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள்.
பங்குனி உத்திர அந்த திருநாளிலே வர்ண பகவானுடைய ஆசியோடு இப்பொழுது ஓம் ஆறுபடையப்பா முருகன் நண்பர்கள் சார்பாக இருபத்தி ஏழாம் ஆண்டுடைய புஷ்பாஞ்சலி நாட்டிய கலாலய அவர்களுடைய நிகழ்ச்சி, பரதநாட்டிய நிகழ்ச்சி, சேலம் சகோதரிகள் நடன கலைமாமணி ஜே தனலட்சுமி அவர்களும் அவருடைய தங்கை நித்திய சூடாமணி ஜே ரேகா அவருடைய மாணவருடைய பரதநாட்டிய நிகழ்ச்சி இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மீண்டும் தொடங்கி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஆகவே அமைதி காத்து திருப்பதி நடத்தி கொள்ளுமாறு எங்கள் குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது குமரகிரி தண்டாயுதபாணி சாமி திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவரும் குமரகிரி பங்குனி உற்சவ கமிட்டி தலைவரும் எங்களது அருமை நண்பருமான ட்ரிபிள் ஏ ஆறுமுகம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திருக்கோயிலுடைய அறங்காவலர் திரு சி அம்மாச்சி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். நமது முப்பத்தி ஏழாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர் அறிவின்மார் எம் திருஞான எம்சி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். மற்றும் எங்களது முப்பத்தி ஐந்தாவது கோட்ட பிரதி மாவட்ட பிரதிநிதி கே பி கந்தவேல் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பளிக்க அழைக்கின்றோம். மற்றும் நாற்பது அடிப்பாயில் வீற்றிருக்கின்ற ஸ்ரீ சாய்பாபா திருக்குடைய தலைவர் அருமை நண்பர் அரிமா எம் எஸ் கோபி டிஇடி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். ஸ்ரீ ஐயப்ப சேவா சங்கத்துடைய என் வாசு அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். குமரகிரி மலைமேல் பௌர்ணமி பூஜையின் சார்பாக தலைவருடைய தலைவர் என் தம்பிதுரை எம் கம் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆக இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. அதனை செயலாளர் ஏ ஏ தனசேகரன் அவர்களும் நானும் மார்கழி திருவிழாவின் போது தினசரி மலையேறி பூஜைக்கு செல்வோம். அந்த தருணத்திலே படியேறும் போது மக சிறப்பு சிரமப்பட்டு ஏறுகின்ற காரணத்தை முன்னிட்டு படியினுடைய முழுவதும் மலை மேலிருந்து அடிவாரம் வரை படிக்கட்டு முழுவதும் ஒளிபெருக்கி அமைத்து வரவேற்பு பேனர்கள் அமைத்து நிகழ்ச்சி நடத்துவதற்கு நாங்கள் திருக்கோயிலில் அறங்காவல் குழு தலைவராக இருந்த திரிபிலியாவுடைய ஏ ஆறுமுகம் அவர்கள் அவர்கள் அப்பொழுது அறங்காவல் குழு தலைவராக இருந்தால் அவரிடத்தில் நாங்கள் விண்ணப்பம் கொடுத்து முறையாக அறங்காவல் தீர்மானம் போட்டு எங்களுக்கு முழு அனுமதி வழங்கி சிறப்பு செய்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல எங்களுக்கு எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் உறுதுணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நமது பகுதியைச் சேர்ந்த அனைத்து பெரியவர்களும் இந்த நேரத்தில் நினைத்து
திருக்கோயிலில் பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்ற ஓம் ஆறு ஆறுபடை முருகன் நண்பர் குழுவின் நிறுவன தலைவர் ஆர் செந்தில்நாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கோட்டக் கழகத்தினுடைய செயலாளர் திருஞானம் அவர்களே, அறங்காவலர் குழுவினை சேர்ந்த அம்மாசி அவர்களே மற்றும் அறங்காவலர்கள் ராஜமாணிக்கம் அவர்களே, சந்திரா அவர்களே, தனபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஹரிபுத்திரன் அவர்களே, நக்கீரன் அவர்களே மற்றும் அரிமா கோபி அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் எம் ஏ பெருமாள் அவர்களே, செயலாளர் ஏ ஏ தனசேகரன் அவர்களே, டி கோபால் அவர்களே, ஏ மாசி அவர்களே.
நிறைய குழந்தைங்க உருவாகிட்டு இருக்காங்க. நிறைய குழந்தைங்க இது ஃபர்ஸ்ட் மேடையாவும் இருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் இங்க குமரகிரி ஆகட்டும், மாரியம்மன் கோயில் ஆகட்டும், நிறைய புது குழந்தைங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஐம்பது அறுபது குழந்தைங்க இந்த மேடையில ஆடுறாங்க. சார் அத்தனை குழந்தைங்களையும் யாரையுமே வேணாம்னு சொல்றதுல எவ்வளவு குழந்தைங்க வேணாலும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குழந்தைங்களையும் தட்டி கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு மிருது மிகவும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் இந்த குழுவிற்கு எங்களது மனமார்ந்த நன்றி. நிறுவனர் தலைவர் செந்தில்நாதன் அவர்களுக்கு ஒரு சிறு மரியாதை.